சிக்கல் அகற்று.
கிரீன்ஃபீல்டுங்கிற ஒரு கிராமத்துல ரெண்டு சகோதரிகள் வாழ்ந்து வந்தாங்க. அநேகமா இது ஒரு சந்தோஷமான குடும்பமா இருக்குமா? ஹலோ ஆண்ட் கிரேஸ், ஏன் லேட்டா வந்தீங்க? காலையிலேயே வந்திருக்கலாம்ல. அது உன்னோட அம்மா நகரத்துல இருந்து ஃப்ரெஷ் சாக்லேட் குக்கீஸ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. உன்னோட சகோதரிக்கு ரொம்ப பிடிக்கும். அது இருக்கட்டும், ஹாப்பி பர்த்டே. உன்னோட ட்வின் எங்க? எனக்கு தெரியாது, ரூம்ல இருப்பா. ஹலோ,
Happy birthday.
ரொம்ப நன்றி. என்ன இது? Hey Stella, happy birthday. நீ ஏன் உன்னோட ரூம்லயே இருக்க? நான் இந்த ப்ராஜெக்ட முடிக்கணும். அதோட எல்லாரும் அந்த அழகான பெல்லாவை தானே பாராட்டுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ், பாக்கறதுக்கு ஒரே மாதிரி தானே இருக்கீங்க. என்ன இருந்தாலும் அவ இவளை விட கொஞ்சம் அழகாதான் இருக்கா. எனக்கு தெரிஞ்சு இவளோட கண்ணாடி அப்புறம் இவளோட உடைகளை தான் மாத்தணும். தலைய ஒழுங்கா வாரணும், அழகா வாரணும். ஹேய், இன்னைக்கு அவளோட பிறந்த நாள், அதனாலதான் அவ இன்னும் வளரணுங்கிறேன். சரி, நீ வெளியே வா செல்லம். வெளியே எல்லாரும் உன்னதான் கேட்டுட்டு இருக்காங்க. உனக்காக நான் போய் குக்கீஸ் வேற வாங்கிட்டு வந்திருக்கேன் செல்லம். நீ சீக்கிரமா வெளியில வா.
ஓஹோ, ஆமா ஆமா, நல்லா ரொம்ப சூப்பர்.
பர்த்டே பார்ட்டி எப்போ ஆரம்பிக்க போகுதுன்னு தெரியலையே. ஆமா, நிறைய பேர் வந்திருக்காங்கல்ல, சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே பிரமாதம். அப்படியா? நல்லது நல்லது.
நம்ம வெயிட் பண்ணலாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிரம்மாண்டமான பிறந்த நாள் கேக். ஓ, பிரம்மாண்டமான பிறந்த நாள் கேக்கா?
கண்டிப்பா இந்த பர்த்டே பார்ட்டி ரொம்ப நல்லா இருக்க போகுது.
அப்படியா?
ரெண்டு பேரும் இன்னும் ஆளை காணுமே, ரெடி ஆயிட்டு இருக்காங்களோ?
கேக்கு பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா பாருங்க.
அது ரொம்ப அழகா இருக்கு. இது பர்த்டே கேர்ளே செஞ்சது தெரியுமா? அதாவது பர்த்டே கேர்ள்ல ஒருத்தி செஞ்சது, பெல்லா.
நல்ல வேலை பண்ண பெல்லா.
அடேங்கப்பா, இவ்ளோ திறமையா இவளுக்கு. இந்த அழகான கேக்க வெட்ட மனசே வராதுதான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேக்க வெட்டிதான் ஆகணும்.
Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you.
ஹே, என்ன ஆச்சு? எப்ப பாரு பெல்லாவை பத்தியே தான் பேசுறாங்க. அவ அழகா இருக்கா, ரொம்ப திறமையா இருக்கா, அறிவோட இருக்கான்னு. எனக்கு விதவிதமா ட்ரெஸ் பண்ணவோ யார்கிட்டயும் ஒழுங்கா பேசவோ தெரியாது. புக்ஸ் தான் பிடிக்கும். நான் வளர்ற காலத்துலலாம் எல்லாரும் உங்க அம்மாவை பத்தி தான் பேசுவாங்க. என்னதான் வயசுல அவ சின்னவளா இருந்தாலும் ரொம்ப அறிவாளியா ரொம்ப திறமைசாலியாவும் தான் இருந்தா. அப்புறம் நான் ஒரு நாள் எங்க அப்பாவோட பிறந்த நாள். நான் தொடர்ந்து மூணு நாள் உட்கார்ந்து அவருக்காக ஒரு அழகான கோட்டு செஞ்சேன். அத கொடுக்கலான்னு அவர்கிட்ட போனப்போ உன்னோட அம்மா எனக்கு முன்னாடி அங்க இருந்தா.
டார்லிங், இந்த கோட் ரொம்ப அழகா இருக்கு. இதோட விலை ரொம்ப அதிகமா இருக்குமே.
அப்பா, நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு இத வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சந்தோஷம். நான் அன்னைக்கு இரவு முழுக்க அழுதேன் தெரியுமா? ஹா, சகோதரிகள் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஒருத்தரை ஒரு மாதிரியும் இன்னொருத்தரை ஒரு மாதிரியும் பாப்பாங்க. பரவாயில்ல விடு, எல்லாம் சரியாயிடும். ஹேய், நேத்து கேக் எப்படி இருந்ததுன்னு நீ சொல்லவே இல்லையே. அத நான் வேற சொல்லணுமா? அதான் எல்லாரும் உன்னை புகழ்ந்து தள்ளுனாங்களே. ரொம்ப சுவையா இருந்தது. எனக்கு அதை செய்யறதுக்கு ஒரு நாள் ஆச்சு. நான் அதனால நாளைக்கு டெஸ்டுக்கு படிக்கவே இல்ல. எனக்கு இந்த விஷயத்துல உதவி செய்வியா? எனக்கு அதுல சில விஷயங்கள் எல்லாம் புரியவே இல்ல. Please please. சரி, ரெண்டு மணி நேரம்தான். அதுக்கப்புறம் நான் போய் என்னோட ப்ராஜெக்ட பண்ணணும். ரொம்ப நன்றி. பெல்லாவுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே உதவி தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டெஸ்ட் எழுத ஆரம்பிச்சாங்க. முடிவுகளும் வந்தது. நான் ஏன் வாங்கினதை நம்பவே முடியல.
நீ ஏன் உன்னை குறைச்சி எடை போட்டுக்கிற?
இல்ல, ஸ்டெல்லாவை தான் நான் குறைச்சி எடை போட்டுட்டேன். உங்களுக்கு தெரியுமா, மணிக்கணக்கா உட்காந்து அவ தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தா. அவ ரொம்ப அற்புதமானவ. சாரி, ஆனா அவ கொஞ்சம் ரூடா இருக்கிற மாதிரி இல்ல? அப்படிலாம் இல்லையே. அவளுக்கு எப்பவும் படிக்கிறது கத்துக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அவ மட்டும் சொல்லிக் கொடுக்கலன்னா நான் இதுல ஏன் எடுத்திருக்க முடியாது தெரியுமா? நிஜமாவா? அவ தான் எப்பவுமே உன்கிட்ட வெறுப்பாவே பேசிட்டு இருக்காளே. நீ தான் அவளை பத்தி நல்ல விதமா பேசுற, அவளை பத்தி புகழ்ந்துகிட்டே இருக்க. இந்த ரிசல்ட்ட முதல்ல அவகிட்ட போய் காட்டணும். அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஹேய், ஸ்டெல்லாவை எங்கேயாவது பாத்தியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இங்கதான் இருந்தா. அதோ.
ஸ்டெல்லா, நில்லு. இங்க பாரு, இத பாரு. என்ன மன்னிச்சிரு, நான் இப்போ லைப்ரரி போய் ஆகணும். அப்புறம் பாக்குறேன். அம்மா, ஸ்டெல்லா என்ன பண்ணா தெரியுமா? கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா? என்ன பண்ணா? நான் மேக்ஸ்ல ஏ வாங்கியிருக்கேன். எனக்கு எதுவுமே தெரியாது. அவ தான் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தா. அப்படியா? கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்டெல்லா அவளை எல்லார்கிட்டயும் பணிவானவளாவும் அறிவானவளாவும் காட்டினா ரொம்ப நல்லா இருக்கும். நிறுத்துறீங்களா? என்னை பார்த்தா பணிவானவளாவும் அறிவானவளாவும் தெரியுதா? கண்டிப்பா அப்படிதான் தெரியுது. ஆனா நான் அறிவாளியா ஆனா நல்லா இருக்கும்னு சொல்லுவீங்க? ஆமா, நீ அறிவாளியா இருந்தா நீ அற்புதமானவன்னு உனக்கும் தெரிஞ்சிருக்கும், வெளியவும் காட்டியிருப்ப. வெளியே எல்லார்கிட்டயும் பழகலனாலும் பரவாயில்ல, ஆனா உன்னை சுத்தி யாருமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற. பார்ட்டில கூட, அதுவும் உன்னோட பிறந்த நாள் விழாலயே நீ அந்த மாதிரி நினைக்கிற. அப்படி நினைக்கிறது ஓவர் தானே? நாங்க உன் மேல அக்கறை காட்டலன்னு நீ ஏன் நினைக்கிற? எனக்கு தெரியல. நீதான் எப்பவுமே அழகானவ. ஸ்டெல்லா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிற இரட்டையர்கள். அதனால பார்க்க ஒரே மாதிரி தான் இருப்போம். ஆனா எப்பவும் உன்னை பத்தி தானே பேசுறாங்க. உன்னோட கேக், உன்னோட பொருட்கள். ஆண்ட் கிரேஸ் கிட்ட சொல்லி உனக்கு பிடிச்ச குக்கீஸை தானே நான் வாங்கிட்டு வர சொன்னேன், உனக்காக மட்டும். உனக்கு பேக் பண்ண பிடிக்காது, அதனால உனக்கு கேக் பிடிக்கும்னு நான் தான் அதை கஷ்டப்பட்டு செஞ்சேன். என்ன அப்படியா? நான் இதெல்லாம் எப்படி கவனிக்காம போனேன்? நீ ஏன் கவனிக்கல? உன்னால எப்படி இதெல்லாம் யோசிக்க முடியுது? நான் அன்னைக்கு இரவு முழுக்க அழுதேன். சகோதரிகளா இருந்தா இதெல்லாம் ரொம்ப சகஜம். ஒருத்தர ஒரு மாதிரியும் இன்னொருத்தர ஒரு மாதிரியும் தான் பாப்பாங்க. பரவாயில்ல விடு, எல்லாம் சரியாயிடும். அம்மா, தாத்தாவோட பிறந்த நாளுக்கு நீங்க ஏன் கோட் வாங்கி கொடுத்தீங்க? ஆண்ட் கிரேஸ் அதை கையிலேயே செஞ்சாங்க தெரியுமா? எப்போ? பல வருஷத்துக்கு முன்னாடியா? எந்த கோட்டு? அவ எப்போ அதை பண்ணா? ஸ்டெல்லா மொத்த கதையையும் அவ அம்மா கிட்ட சொன்னா. அவளோட ஆண்ட் சொன்ன எல்லாத்தையும். அவ கோட் செஞ்சாளா? எனக்கு தெரியாதே. அந்த கோட்டை காலேஜ் போயிட்டு வரும்போது நான் என் அப்பாவுக்காக வாங்கிட்டு வந்தேன். ஒரு நாள் எங்க அப்பாவோட பிறந்த நாள் வந்துச்சு. அப்ப நான் மூணு நாள் கஷ்டப்பட்டு உட்காந்து எங்க அப்பாவுக்காக அழகான ஒரு கோட்டு செஞ்சேன். அதை கொடுக்கலான்னு நான் போனப்போ உன்னோட அம்மா எனக்கு முன்னாடியே அங்க இருந்தா. அவங்க தான் செஞ்சாங்க. யாருக்கும் தெரியாம மூணு நாள் ரகசியமா செஞ்சாங்க தெரியுமா? உண்மை சொல்லணும்னா எங்க அப்பா கிட்ட கோட்டை கொடுத்ததுக்கு அப்புறமா அன்னைக்கு இரவு
டார்லிங், இந்த கோட் ரொம்ப அழகா இருக்கு. இது ரொம்ப விலையுள்ளதா இருக்குமே.
அப்பா, நான் கொஞ்சமா சேர்த்து வச்சு இதை நான் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்.
உனக்கு தெரியுமா, உன்னோட சகோதரி ரொம்ப அழகா கோட் செஞ்சிருக்கா. நீயும் உன்னோட கைகளாலே செஞ்சிருக்கலாம்.
நான் வேணா அவகிட்ட கேக்குறேன்.
இல்ல வேண்டாம் விடு, அவளே பண்ணட்டும்.
ஆண்ட் கிரேஸுக்கு இது தெரிஞ்சே ஆகணும். என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஸ்டெல்லா, எனக்கு நீ உதவுறியா? கண்டிப்பா உதவுறேன்.
அது எனக்கு ஞாபகத்துல இல்ல.
நாங்க சொல்ற மாதிரி பண்றீங்களா ப்ளீஸ்?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
என்ன நம்புங்க. நீங்க என்ன செய்யணும்னு நான் சொல்றேன். நான் உதவுறேன். ஆண்ட் கிரேஸ், இந்த சாப்பாடு ம்ம் ரொம்ப சுவையா இருக்கு. நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோலாம் சாப்பிட்டிருப்பேனானே தெரியல. ஓ, ரொம்ப நன்றிமா. தாத்தா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஏதோ பேசணும்னு சொன்னாரு.
அது உங்களுக்கு இது தெரியும், நான் நிறைய பேச மாட்டேன். அதாவது உங்களோட ஃபீலிங்ஸை பத்தி. அப்புறம் இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. கிரேஸ் என்ன மாதிரியே வெளியில யார்கிட்டயும் எதுவும் சொல்றதுக்கு தயங்குவா.
அப்பா,
கிரேஸ், உன்னோட சகோதரி உன்ன மாதிரி இல்ல. ஏன்னா அவ எல்லார்கிட்டயும் பழகி நல்லாவே பேசுவா. ஆனா நீ நீ ரொம்ப அன்பானவ, அமைதியா இருப்ப. என்ன மாதிரியே. எனக்காக கோட் செஞ்சு கொடுன்னு நான் உன்கிட்ட கேட்கலன்னாலும் நீ எனக்காக கோட் செஞ்சதை கூட சொல்லவே இல்லை.
நான் தான் சொன்னேன், மன்னிச்சிருங்க. எனக்கு விஷயம் தெரியாது கிரேஸ். நீ ரகசியமா பண்ணிருக்க. ஆனா நான் வர வழியில ஒன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். வேற என்ன வாங்குறதுன்னு எனக்கு தெரியல.
நீ அந்த கோட்டை தைக்கும் போது நான் உன்னை எந்த அளவுக்கு பார்த்து ரசிச்சேன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கணும். நான் உங்க ரெண்டு பேரையுமே நல்லா புகழ்ந்திருக்கணும்.
ஒரு நிமிஷம். எனக்கு இது வரைக்கும் அப்பா நம்ம ரெண்டு பேரையும் புகழ்ந்ததா ஞாபகமே இல்ல. உன்னையும் புகழ்ந்ததில்ல.
ஆமா, அத சொன்னதில்ல. ஃபீலிங்ஸ வெளியில சொல்றது எனக்கு பழக்கமே கிடையாது. உன்னோட சகோதரி எப்பவும் நினைச்சத பேசுவா. யாரும் அவகிட்ட எதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல.
என்கிட்டயும் நீ அப்படிதான் இருந்த. கடவுளே, நான் வாழ்நாள் முழுக்க நான் இதை நினைச்சு கஷ்டப்பட்டிருக்கேன். அவளதான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சிருக்கேன். ஸ்டெல்லா கிட்ட வேற இத பத்தி சொல்லிட்டேன். நீங்க எப்பவுமே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் தான். நம்ம ரெண்டு பேரும் இப்படிதான் பேசிப்போம். இந்த வாட்டி தான் நம்ம மத்தவங்க கிட்ட பேசியிருக்கோம் இல்லையா?
நான் நான் ஒன்னு சொல்லணும். என்னன்னா, எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான், எனக்கு காஃபி வேணும். <laughs>
சாதிச்சிட்டோம். ஆமா, நாம ஒரு நல்ல டீம். இத பாரு, நான் என்ன பத்தியே யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். நீ அற்புதமானவன்னு நான் கவனிக்காம விட்டுட்டேன். நீயும் நானும் ட்வின்ஸா இருக்கலாம், ஆனா வித்தியாசமானவங்க. ஆனா நீ எப்படி இருக்கியோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் வெறுப்பா இல்லாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். <laughs> நீ கூட கொஞ்சம் வளவளன்னு பேசாம இருந்தா நல்லாதான் இருக்கும். எப்படி உன்னால இவ்ளோ பேச முடியுது? அப்படின்னா நான் பேச வேண்டிய அவசியமே இல்ல. அதுதான் நல்ல விஷயம். தவறா புரிஞ்சிட்டு இருந்த முடிச்சுகளெல்லாம் அவுத்து விட்டுட்டு ரொம்ப வலுவான சகோதரிகள் பாசத்தோட அன்பையும் புரிதலையும் காட்டுனா எப்படிப்பட்ட காயமும் சீக்கிரமா ஆறிடும்.